Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. உங்க மொபைல் தேடி புதிய ராசி பலன்கள் தினந்தோறும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 24ஆம் தேதிங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 11ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது. மேலும் 3ஆம் இடத்துல சனி பகவானும் 4ஆம் இடத்துல ராகு செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் குரு பார்வையானது ராசிக்கு 2ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடத்தின் மீது விழுகிறதுங்க. 5 குடைவன் 4ஆம் இடத்துல இருப்பது நல்ல யோகத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி என்பர்கள் மிகச்சிறந்த சாதனைகளை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. எந்த வகையில அந்த சாதனைகளை நீங்க வந்து நிகழ்த்த முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மனதில் வந்து எவ்வளவு தைரியத்தை வந்து உருவாக்கி கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு தைரியத்தை உருவாக்கி கொண்டு செயல்பட வேண்டியது அவசியம். அதற்கு இறை வழிபாடுகள் உங்களுக்கு துணை நிற்குங்க. குறிப்பாக உங்களது குலதெய்வத்தை இன்றைய தினம் வழிபடுங்கள். உங்களுக்கு அதீதமான நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. இறை வழிபாடுகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். இருந்தாலும் வந்து உங்க உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்கும். மன திருப்தி இருக்காது. உங்களது உழைப்பு அதிகமாக இருக்கும், உங்களுக்கு ரிசல்ட் வந்து கம்மியாக இருக்கும். இருந்தாலும் வந்து நீங்க உங்களது உழைப்பை வந்து கைவிடாமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளும் போது ஒரு விதமான டயர்ட்னஸ் ஏற்படலாங்கிறதுனால நீங்க பிளான் பண்ணி டிராவல் பண்றதெல்லாம் நீங்க வந்து நல்ல ஒரு திட்டமிடல் உருவாக்கி கொண்டு செயல்படுவது நல்லது. அலுவலக பணிகளில் குறிப்பாக நீங்க திட்டமிடாமல் எந்த பணிகளையும் செய்ய முடியாதுங்க. பிளான் பண்ணுங்க. நல்ல ஒரு பிளான் இருந்தால் தான் உங்களால் வந்து என்னென்ன காரியங்கள் முடிக்கணுங்கிற ஒரு மன தெளிவு இருக்கும். எந்த நேரத்தில் முடிக்கணுங்கிற ஒரு துரிதமும் உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க.
இன்றைய தினம் உங்களது பொருளாதார வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சுமாராக தான் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் மிக பெரிய பாதிப்புகள் எதுவும் அடைய மாட்டீங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு கூடுதல் பொறுமை தேவை. உங்க பணிகள் எல்லாத்துலேயுமே வந்து நீங்க அவசரப்படாமல் நிதானித்து பொறுமையோடு செயல்படுங்க. உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் கண்டிப்பாக வந்து சேரும். ஏதாவது சுபகாரியங்களில் நீங்க ஈடுபடணும், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகள்லாம் செய்யணும் அப்படின்னா அதுல வேகத்தை நீங்கள் கூட்ட தேவையில்லைங்க. விவேகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க செய்யும்போது உங்களால் வந்து சாதனை படைக்க முடியும். உங்களது காரியங்களை சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. நீங்கள் வந்து ரிசல்ட்டை பார்க்காம உழைப்பு மட்டும் போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான எதிர்காலம் மிகச்சிறப்பாக அமையுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க எவ்வளவோ உழைப்பு போட்டாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால ஒரு விதமான மனச்சோர்வு ஏற்படலாம். அதெல்லாம் நீங்க கலைந்து விட்டு இன்றைய தினம் உங்க வேலையில தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு பொருளாதார உயர்வு, செல்வாக்கு எல்லாமே கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் நீங்க உழைப்பை வந்து தயங்காமல் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு உடல் தொந்தரவுகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் வருங்க. சில பேருக்கு வந்து கால் வலி போன்றவை ஏற்படலாம். ஆனாலும் அந்த உடல் தொந்தரவுகள் எல்லாமே நீங்கி விடக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. உங்களுடன் சண்டையிட்டு சின்ன சின்ன காரணங்களால சண்டையிட்டு உங்களுடன் விலகி இருக்கக்கூடிய சில நபர்கள் எல்லாம் இப்பொழுது என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் அவர்களை பற்றி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி உங்களை விட்டு விலகி சென்றவர்களை நீங்க அவர்களை பத்தி யோசிச்சு அவர்களை கான்டாக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. இருந்தாலும் வந்து உங்க வேலையில வந்து நிதானித்து பொறுமையோடு செயல்படுங்க நண்பர்களே. உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் வந்து மீண்டும் வந்து உங்களுடன் இணைந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. அதனால இன்னைக்கு நீங்க உங்க காரியங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. குறிப்பாக விவேகம் தேவை உங்க காரியங்களை. அதன் மூலமாக உங்களால் வந்து சிறந்த சாதனைகளை படைக்க முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் மிகச்சிறந்த இனிமையை காண முடியுங்க. தனிமையில் இனிமையை காண முடியாது. உங்க காதலரோடு சேர்ந்து இருக்கும்போது அற்புதமான இனிமையை உங்களால் இன்றைய தினம் காண முடியும். எனவே காதலித்து மகிழுங்கள். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் சரி, சமுதாய பணிகளிலும் சரி, உங்களது உத்தியோகத்துல அல்லது உங்க வியாபாரத்திலும் சரிங்க, உங்களுடைய அந்த தலைமை பண்பு வந்து கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும். நீங்க வந்து சிறந்த கேப்டனாக செயல்படுவீங்க. மற்றவங்களுடைய தேவைகளை நீங்கள் ஈஸியாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வல்லவராக இன்னைக்கு உங்க குணம் வந்து அமையும். எனவே நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்களுடைய தலைமை பண்பு வந்து சிறப்பாக மேம்படும். ஏன்னா உங்களால் வந்து நிறைய பேரை வந்து சிறப்பாக புரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. நீங்க வந்து இயல்பாக உங்க காரியங்கள் வந்து ஈடுபடுங்க. சுய இயல்போடு நீங்க உங்க காரியங்களை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களை சாதகமாக முடிக்க முடியும். அதனால பெருசாக இது யோசிக்க தேவையில்லைங்க. நீங்க நேச்சுரலாக என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் நீங்க பண்ணலாம். ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு போதுமான அளவு ஓய்வு நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி ஓய்வு நேரத்தில் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய ஆசைகள்லாம் பூர்த்தி செய்வதற்கு அந்த நேரத்தை வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு பிடித்தமான பாடலை கேட்கலாம், புத்தகங்களை படிக்கலாம், விரும்பிய விளையாட்டுகளை விளையாடலாம். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு செய்யும்போது நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு தினத்தை வந்து நீங்க மாற்றிக்க முடியும். எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, அலுவலக பணிகள், வியாபாரமாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக சமாளித்து நல்ல ஒரு வளத்தை உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீதிமன்ற வழக்குகள் சார்ந்த பிரச்சனைகளை இன்னைக்கு தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் அலுவலக பணிகளில் உங்களுக்கு ஜாப் பர்மனெண்ட் ஆகக்கூடிய தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் கிடைக்கும். உங்க வீட்டை வந்து சீரமைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி பணிகளை இன்னைக்கு நீங்க ஆர்வமாக செயல்படுவீங்க. உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள், மங்களகரமான செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் காதல் உணர்வு குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிடுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்க வாழ்க்கை துணை கூட உட்காந்து பேசி அவர் கூட இருக்கக்கூடிய புரிதலை மேம்படுத்திக் கொண்டு தவறான புரிந்துணர்வுகளை நீங்க தவிர்த்து விட்டு இன்றைய தினத்தை வந்து நீங்க கருத்து வேறுபாடுகளை நீக்கிக் கொள்ள முயற்சியை மேற்கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறுங்க. இதை செஞ்சாகணும். நீங்க என்ன செய்யறீங்களோ இல்லையோ உங்க வாழ்க்கை துணையோட உட்காந்து பேசி கருத்து வேறுபாடுகளை நீக்கிக் கொள்ளுங்கள். அப்போதான் எதிர்காலம் சிறப்பாக அமையுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் வயலட் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 3 வந்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகள் அனைத்துமே சரி நீங்கள் வந்து திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கிய நண்பர்களே. அலுவலக பணிகள் மட்டுமல்ல, உங்களுடைய அனைத்து விதமான வேலைகளையும் இன்றைக்கி நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். உங்களுடைய லிஸ்ட் படி ஒவ்வொரு காரியமும் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வெற்றிகள் அதிகரிக்குங்க. வெளியூர் தொடர்பான பயணங்கள் நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு உடம்பு டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. அதனால நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பயணங்களுக்கான திட்டங்கள் கிடைச்சதுன்னா அதை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது நல்லது. பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு உடல்ல ஒரு விதமான சோர்வு ஏற்படலாம். குறிப்பாக கால் வலி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் அதை நீங்கிவிடும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகள் வந்து உங்களுக்கு அதிகரிக்குங்க. உங்களால் வந்து நிறைய நபர்களை வந்து மிஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து மனதில் இன்னைக்கு கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்காக நேரத்தை வீணடிக்க கூடாது. உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்களை நினைச்சிட்டு நீங்க நேரத்தை வீணடிச்சீங்கன்னா உங்களுடைய முக்கியமான பணிகள் வந்து பாதிக்கப்படலாம். கொஞ்சம் அதில் கவனம் செலுத்துங்க. இந்த தினம் இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் நீங்க பிளான் பண்ணி நீங்க தவிர்க்கிறது ரொம்ப முக்கியம். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு வியாபாரத்துல இன்னைக்கு பொறுமைங்கிறது கண்டிப்பாக தேவைங்க. சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடத்தணும்னாலும் சரி, உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள் அல்லது சுபகாரியங்கள் நடத்தணும்னாலும் சரி, நீங்க இன்றைய தினம் விவேகத்துடன் செயல்படணுங்க. அவசரப்பட்டு வாக்குறுதிகளை கொடுத்துடாதீங்க. இந்த மாதிரியான பொறுமை உங்களுக்கு நல்ல சாதனைகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே பொறுமை தேவை. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.